அதாவது நாரத பகவானுடைய தேடி வந்த காரணம் எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு பிறகு போன்னு சொன்னாயல்ல.
சுவாமி. ஆமாங்க, உண்மைதான் சுவாமி.
அதனால அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
அதாவது தேவரை சூழ்ந்த சூதாக வஞ்சகப்படுத்தவர்கள் உன்னை சூதாக மடித்து விடுவார்கள்.
ஆமா, ஆ
அதனால் உன் தந்தையை விளையக்கூடிய முக்கன் படுத்த பரமன் கோடி தவங்களை செய்து தவங்களை செய்து வரங்களை பெற்று விட்டால் உனக்கு அழிவு கிடையாது.
சரி.
எப்படி?
ஓஹோ,
அதனால இப்போது என்ன செய்ய போகிறேன்?
என்ன செய்ய வேண்டும்?
தேவரை சிறைபிடிக்கும் முன்னே என்னுடைய தந்தையை விளையக்கூடிய முக்கன் படுத்த பரமனுக்கு ஒரு தவங்களை செய்கிறேன்.
ஆ ஓ, சிவனாரிடத்திலே சென்று தவம் பெற்று.
ஆமா, அதுக்கு பிறகு அவர்களை வதம் செய்ய வேண்டும்.
அப்படியா?
ஆமா, அதனால இப்போது நான் சென்று நான் முக்கன் படுத்த பரமனை சந்தித்து வருகிறேன்.
சரியாகட்டும் சுவாமி.
அரண்மனை பதினெட்டு ஓடுகிறது.
என்ன தேவலோக சண்டைக்கா போறீங்க?
ஆமா,
சிவனிடத்திலே வரம் பெறதால போய் சொன்னீங்க.
உண்மைதான். ம் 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 ஆகட்டும் தேவி, சென்று வருகிறேன்.
அதனால ஆகட்டும் சுவாமி, சென்று வாருங்கள், வெற்றியோடு வாருங்கள் மன்னா.
ஆ தேவி, ஏனென்றால் அப்படி செல்வதாக இருந்தாலும் காலையில் எழுந்தவுடனே நித்தி கடனை முடித்து தந்தை என்ற குருகுலத்தை அனுப்புவன் நமது மகன் வக்கரகேது.
சரிங்க. ஆ ஆ உண்மைதாங்க. ஆமா.
அதாவது உனக்கு ஒரு குறைபாடு இருந்தாலும் நம் மகனுக்கு எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் உன்னுடைய தந்தையோ முக்கன் படுத்த பரமனுக்கு ஒரு தமிழ்நிலைக்கு செல்கிறார்.
ஆ உண்மைதான்.
ஒருவருக்கு பதினெட்டோடு இருக்கும்னு சொல்லி மகனுக்கு ஆயிரம் நாள் வாழ்த்தை சொல்லி அரண்மனையிலே வைத்திரு.
ஆ சரி,
உடனே சென்று வருகிறேன்.
ஆகட்டும் சுவாமி, போய் வாருங்கள்.
ம், சென்று வா. ம், அதாவது முக்கன் படுத்த பரமனுக்கு ஒரு தமங்களை செய்ய வேண்டும்.
ஆ சரி.
அதனால் என்னுடைய ஆடிய மன்றங்களை மாற்றி நான் சிவனுக்கு ஒரு தமிழுக்கு செல்கிறேன்.
ஆ ஆ ஆகட்டும்.
என்னுடைய பின்புறமாக உன்னுடைய மணிவிடத்தில் சொல்லிவிட்டு இனி வா போலாம்.
ஏன் பண்ணாடியா?
ஆமாடா, என்னன்னு?
நான் சொல்லிட்டு தந்துக்கிறேன். என்கிட்ட ஒருத்தங்கிட்ட இருந்து நான் கெட்ட பேர் எடுக்கிறத விட பத்து பேர் போய் நல்ல பேர் எடுன்னு
ம், பெண்களை நீ அவமானப்படுத்துற, நீ ஞாபகம் இருக்கட்டும்.
போலாம்.
புறப்பட போகலாம்.
பொம்மக்கா வச்சேன. அதே அதே சமயத்தில் சிவபெருமான் தர்பார்.